மனிதநேயம் கொண்ட தமிழக மக்களுக்கு வணக்கம். என் பேர் ஆனந்தன். நான் ஒரு மனநல மருத்துவன், Psychiatrist. நேற்று திரு வரதராஜன் அப்படிங்கிற ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரி, அவர் ஒரு வழக்கறிஞரும் கூட, நேதாஜி டிவிங்கிற ஒரு யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்காரு. அவர் உட்பட மேலும் சில யூடியூபர்ஸ் கைது செய்யப்பட்டிருக்காங்க. சில நாட்களுக்கு முன்னால் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு, ரெட்பிக்ஸ் சேனலோட உரிமையாளர், அப்புறம் திரு மாரிதாஸ் ஆகியோர் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டாங்க. மனசு கஷ்டமாக இருக்குது. அநீதிக்கு எதிராக எதுவும் செய்ய முடியலையேங்கிற கையாலாகாத தனத்தை நினச்சி வெக்கமாக இருக்குது, அவமானமாக இருக்குது. 41 குடும்பங்களுக்கு தலா 20 லட்ச ரூபா கொடுக்குறதா விஜய் அறிவிச்சிருக்காரு. படத்துக்கு 100 கோடி வாங்குறான், 8 கோடி கொடுத்தா என்ன அப்படின்னு தான் தோணும். சில மாதங்களுக்கு முன்னால் செய்தி பார்த்துருப்பீங்க, இந்தியாவில் ஷாருக் கானுக்கு அடுத்தபடியாக அதிகமாக வருமான வரி கட்டுற நடிகர் திரு விஜய் அவர்கள். உண்மையாகவே மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு ஒருத்தர் வந்தார்னா நாம் தான் அவருக்கு சாப்பாடும் பணமும் பாதுகாப்பும் கொடுத்து தீயவர்கள்ட்டேருந்து காக்கணும். அவர் உழைச்சி சம்பாதிச்ச சொந்த பணத்தை இப்படி பண்ணிகிட்டு இருந்தார்னா அடுத்து அவர் எலெக்ஷன் முடிகிறதுக்குள்ளே இன்னும் பல பேருக்கு இப்படி கொடுக்க வேண்டி வந்ததுன்னா ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அதை எப்படி எடுக்கலான்னு தான் தோணும். அதனால் என்னோடய வேண்டுகோள் வந்து ஒரு 1 கோடி பேர் ஆளுக்கு 10 ரூபா கொடுத்தா கூட 10 கோடி, சிறுதுளி பெருவெள்ளம் இல்லையா? சரி, எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் கூகுளில் தேடி பார்த்தேன். அதுக்கான போர்ட்டல் எதுவும் இல்லை. TVKோட தலைமை நிர்வாகிகளுக்கு கேட்டுக்கிறேன், அதை ஏற்பாடு செய்யுங்க. இந்த நேரத்தில் ரெட்பிக்ஸ் சேனலுக்கு ஒரு 5000 ரூபா நன்கொடை கொடுத்துருக்கேன். அதை இங்கே சொல்லி விளம்பரம் தேடிக்கிறதுல கூச்சமாக இருக்குது. இருந்தாலும் இதை பார்த்து சில பேர் செய்வாங்கங்கிற நம்பிக்கையில் நான் இதை இங்கே பதிவு செஞ்சுக்கிறேன்.
இந்த நேரத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி, திரு அண்ணாமலை ஆகிய விஜய்க்கு ஆதரவாக நின்ன தலைவர்களுக்கு நன்றி. காலத்தினால் செய்த உதவின்னு சொல்லுவாங்க. கஷ்டத்தில் இருக்கும்போது ஒரு ரூபா கொடுத்தா அதோட வேல்யூவே தனி. அவன் வசதி வாய்ப்போடு இருக்கும்போது லட்ச ரூபா கோடி ரூபா கொடுக்கறதுல எந்த பலனும் இல்லை. அந்த வகையில் விஜய் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது அவருக்கு குரல் கொடுத்தீங்க. அதுக்கு பின்னாடி அரசியல் கணக்குகள் இருக்கக்கூடும். ஆனால் அந்த கணக்குகளை எடுத்துட்டிங்கன்னா வரலாறு உங்களை கொண்டாடும், தமிழக மக்கள் உங்களை கொண்டாடுவாங்க, நீங்கள் மிகப்பெரிய தலைவர்களாக போற்றப்படுவீங்க. இந்த எலெக்ஷனோட தமிழ்நாடு நின்ற போகிறதில்ல, இன்னும் எத்தனையோ எலெக்ஷன்ஸ் வரப்போகுது. விஜய் தவறு செஞ்சாருன்னா அவரை எடுத்துகிட்டு உங்களை கூட உட்கார வைப்பாங்க. மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன் சொல்கிறேன்னா, விஜய் வந்து வேறு சில அரசியல் கணக்குகள் வச்சுருக்கக்கூடும். எலெக்ஷன் சமயத்தில் அவர் உங்கள் கூட வரலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அவருக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிங்கன்னா உங்களோட நம்பகத்தன்மை தான் கெட்டுப்போகும். உங்கள் குடும்பத்தார், உங்கள் உறவினர்கள், உங்கள் குழந்தைங்க அவங்களே கூட உங்களோட நம்பகத்தன்மை கேள்வி கேட்பாங்க. கண்டிப்பாக விஜய்க்கு ஆதரவு தெரிவித்த தலைவர்கள் உணர்ந்து நடந்துப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி விஜய்க்கு எதிராக அவதூறு பரப்புகிற, அதற்கு பதில் சொல்கிற விதமாக இயங்குகிற இளைஞர்கள் தொடர்ந்து கண்ணியமாக கெட்ட வார்த்தைகள்லாம் பயன்படுத்தாமல் உங்களோட பதில்களை தொடர்ந்து தெரிவிக்கணுங்கிறது என்னோடய வேண்டுகோள். எத்தனை லட்சம் பேரை கைது பண்ணுவாங்கன்னு பார்க்கலாம். ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க ஒரு ரொம்ப நிலைகுலைந்து நிற்கிறாங்க. அதனால தான் வெறி பிடிச்சி இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காங்க. தங்கள் தலையில் தானே மண்ணவாரி போட்டுக்கிறாங்க. அது அவங்களுக்கு இன்னும் சில மாதங்களில் தெரிய வரும். நன்றி.